எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஹைதராபாத் ஸ்டைலில் ஒரு சிக்கன் தம் பிரியாணி பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு மேரினேஷன் வந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து மறுநாள் மார்னிங் பண்ணுறதை மொதல் நாள் நைட்டே வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேங்க. 1 கிலோ சிக்கன் கழுவி எடுத்துக்கிட்டேன். இது வந்து மீடியம் கட்டுங்க, கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கணும் இந்த ஸ்டைல் ஆஃப் தம் பிரியாணிக்கு. அது கூடவே பொரிச்ச வெங்காயம், ஃப்ரைடு ஆனியன்ஸ் வந்து ஒரு அரை கப் போல் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கொத்து புதினா கொத்தமல்லி நறுக்கினது, அதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் 6 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர், கெட்டி தயிர், புளிக்காமல் இருக்கணும். இது கூடவே ரா ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கேன். பே லீஃபு, அப்புறமா க்ளோவ்ஸ், அப்புறம் பட்டை, பெப்பர், அப்புறமா வந்து ஷஹி ஜீரான்னு ஒன்று இருக்குங்க. நார்மல் ஜீரா இல்லை, ஷஹி ஜீரான்னு கடையில் விற்கும். அது ஒரு 2 டீஸ்பூன். அப்புறமா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். 2 டீஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர், 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இதில் வந்து ஸ்லிட்டட் க்ரீன் சில்லிஸ் ஒரு 5லேருந்து 6 போல் சேர்த்துக்கிட்டு இது நல்லா வந்து கலந்துக்கலாங்க. இப்போ எனக்கு ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் பத்தலை, அதனால காஷ்மீரி சில்லி பவுடர் இன்னும் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு லெமன் புழிஞ்சதையும் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா மேரினேட் பண்ணி இது நல்லா ஊறினா தான் டேஸ்ட் வரும். ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு கிளாஸ் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. இது மறுநாள் மார்னிங் ஒரு பேனில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம ஊற வச்ச சிக்கனை போட்டு மூடி வச்சு 15 நிமிஷம் குக் பண்ணணுங்க. தனியாக ஒரு சாஸ் பேன் மாதிரி ஒன்று, இல்லைனா தனியாக ஒரு ப்ராட் பேனில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதை கொதிக்க விட்ட உடனே கொஞ்சமாக எண்ணெய், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் நம்ம ஹோல் ஸ்பைசஸ், அதாவது பட்டை, பெப்பர், ஷஹி ஜீரா கொஞ்சம், 2 கருப்பு ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் இல்லைன்னா க்ரீன் ஏலக்காவே, இந்த மாதிரி ஸ்பைசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதை மூடி போட்டு நல்லா கொதித்த உடனே ரைஸையும் 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் கழுவி அது கூட சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல் குக் ஆனால் 50% ரைஸ் குக் ஆகிடுங்க. 50% தான் ரைஸ் குக் ஆகணும். தண்ணி வடித்து அது ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம கிரேவியும் 15 நிமிஷம் கழித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ லேயர் போட்டுடலாம் வாங்க. இப்போ ப்ராடாக ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் லேயர் ஒரு லேயர் போட்டுக்கலாம். பாதி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சிக்கன் கிரேவியில் பாதி மட்டும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம 50% குக் பண்ணி வச்சுக்கிட்டோம் இல்லையா, அந்த ரைஸை வந்து இப்போ நடுவில் போட்டுக்கிறேன். இதுக்கு இந்த சிக்கன் கிரேவிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ஃப்ரைடு ஆனியன்ஸ் இது மாதிரி கடையிலே ரெடிமேடாக வைக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி பொரித்து எடுத்துக்கலாம் வீட்டிலையே கூட. கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி புதினாவை சேர்த்துக்கிட்டு மீதி இருக்கு இல்லையா அந்த கிரேவியும் மேலே போட்டுக்கலாம். இப்போது இது கூடவே கொஞ்சம் நெய்யை வந்து உருக்கி அது கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது மூடி போட்டு தம்மில் வைக்கணும். ஒன்று தோசைக்கல்ல தம்மில் வைக்கலாம், இல்லை சிம்மில் தம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பரான லேயர் பிரியாணி ரெடி ஆகிடுங்க ஹைதராபாடி ஸ்டைலில். இதை வந்து நீங்கள் ஒரு கார்னர்லேருந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மொத்தமாக கிளறி விட்டு குழைய வச்சிடக்கூடாது ரைஸை. ஒரு கார்னர்லேருந்து அப்படியே பரட்டிகிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.